இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை பற்றி சமீபத்திய ஒரு கருத்து கணிப்பு வெளிவந்திருக்கிறது. அந்த கருத்து கணிப்பு பலவிதமான பரபரப்பான செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. அதில் பிரதான செய்தி என்னவென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் புதியதாக ஆரம்பிக்கப்பட்ட தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சிகளுடன் கூட்டணி வைக்காமல் அதிமுக வெற்றி பெற முடியாது. ஒருவேளை இப்பொழுது இருக்கின்ற தேமுதிக இன்னும் சில சில்லறை கட்சிகள் கூட்டணியுடன் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் அந்த தேர்தலில் அதிமுகவிற்கு பத்து இடங்கள் கூட கிடைப்பது சந்தேகமே என்று ஒரு பரபரப்பான கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறது. அதற்கு அவர்கள் சொல்கின்ற காரணம் என்னவென்று பார்த்தால், இன்றைக்கு ஆளுகின்ற திமுக கூட்டணி வலிமையாக இருக்கிறது. அந்த கட்சியிலே இருக்கின்ற காங்கிரஸ் வெளியே போகாது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியே போகாது, மறுமலர்ச்சி திமுக வெளியே போகாது, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் வெளியே போக மாட்டார்கள். காரணம், அவர்கள் அதிகாரத்தின் பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்று திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் நினைக்கிறார்கள். அதே நேரத்தில் திமுகவை விட்டு வெளியே போனால் அவர்கள் பலவீனமாகி விடுவார்கள் என்று அவர்களுக்குள்ளாகவே ஒரு எண்ணம் இருக்கிறது. அதற்கேற்றார் போல ஆளுகின்ற திமுக அரசுக்கு அனைத்து பிரச்சனைகளிலும் திமுகவின் கூட்டணி கட்சிகள் திமுகவிற்கு ஆதரவாகவே செயல்பட்டிருப்பதால் மக்கள் மன்றத்திலே ஒன்றும் மிகப்பெரிய நல்ல பெயர் எதுவும் அந்த கட்சிகளுக்கு கிடையாது. ஆகவே அந்த கட்சிகள் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஒருவேளை தேர்தல் நெருங்க நெருங்க ஏதோ ஒரு சில கட்சிகள் வெளியேறினாலும் வெளியேறலாம். அப்படி வெளியேறினால் கூட அதனால் திமுகவிற்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்காது. அதற்கு அடுத்து திமுக பணபலத்தில் மிருக பலத்தோடு இருக்கிறது. எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் செலவு செய்து சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள திமுக தயாராக இருப்பதால், திமுகவுடைய கூட்டணி வலிமையாக இருப்பதால், திமுகவின் மீது பல குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட, திமுகவின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்திருந்தாலும் கூட, அவர்கள் கூட்டணி வலிமையாக இருப்பதால் அவர்கள் பணத்தை தண்ணி போல இறைத்து செலவு செய்வார்கள் என்பதால் திமுக இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று கூறிய அந்த கருத்து கணிப்பு அதிமுகவை பற்றி வைக்கின்ற வாதம் என்னவென்று பார்த்தால், எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கிட்டத்தட்ட நான்காக ஐந்தாக பிளவுபட்டு கிடக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் ஒற்றுமை இல்லை.
ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவின் பொது செயலாளராக இருக்கின்ற பொழுது அவரை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கக்கூடிய நிலையிலே அதிமுகவில் யாரும் இருந்ததில்லை. எந்த மாவட்ட செயலாளரும் ஜெயலலிதாவுக்கு எதிராக கேள்வி கேட்க முடியாது. ஆனால் நடந்து முடிந்த ஒரு காணொலியில் நடைபெற்ற அந்த வீடியோ கான்பரன்சில் நடைபெற்ற அதிமுக கட்சியினர் நடத்திய அந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பகிரங்கமாகவே மாவட்ட செயலாளர்கள் போர்க்கொடி உயர்த்துகிறார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலடி கொடுக்கிறார்கள். இது ஒரு பக்கம். போதாத குறைக்கு கொங்கு மண்டலத்தில் ஏற்கனவே எஸ் பி வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஏழாம் பொருத்தம் என்று சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் வலிமையான முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன், கொங்கு மண்டலத்தில் வலிமையான தலைவர் அதிமுகவில் நீண்ட நாட்களாக அதிமுகவில் பயணம் செய்பவர். ஜெயலலிதா காலத்திலிருந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதாவுடைய ஆரம்ப கால அமைச்சரவையிலேயே அமைச்சராக இருந்தவர் தான் இந்த கே ஏ செங்கோட்டையன். இடையில் சில காலம் அமைச்சராக இல்லை என்றாலும் கூட எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனவுடன் மீண்டும் அமைச்சரானார் கே ஏ செங்கோட்டையன். அதற்கு அடுத்து ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக செங்கோட்டையன் இருந்திருந்தாலும் கூட அதையும் தாண்டி சசிகலாவுக்கு மிகவும் நம்பிக்கைக்குரியவர் என்று சொல்லப்படுகின்ற கே ஏ செங்கோட்டையனும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இன்றைக்கு களத்திலே நிற்கிறார். போதாத குறைக்கு தென் மாவட்டத்தில் ராஜேந்திர பாலாஜிக்கும் மாப்பா பாண்டியராஜனுக்கும் மிகப்பெரிய முட்டல் மோதல்கள். இன்னொரு பக்கம் தென் தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கொள்வதில்லை என்று சசிகலாவுடைய சமூகத்தை சார்ந்தவர்களும் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர்களும் ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அணிவகுத்து நிற்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி ஒன்றை மட்டுமே பிரதானமாக வைத்து அரசியல் நடத்துகிறார். திமுகவிற்கு மக்கள் மத்தியிலே கெட்ட பெயர் இருக்கிறது, திமுக பெயரை கெடுத்துக் கொண்டது. ஆகவே மக்கள் வேறு வழி இல்லாமல் அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னம் இருக்கிறது என்கின்ற ஒரே காரணத்திற்காக அந்த இரட்டை இலை சின்னத்தை வைத்து வெற்றி பெற்று விடலாம் என்று கனவு காண்கிறார். ஆனால் அந்த கனவு நடக்காது. இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமி கையில் இருந்தால் கூட அதிமுகவை சார்ந்தவர்கள் அனைவரும் ஓரணியில் திரண்டாலும் கூட திமுகவை எதிர்க்க வேண்டும் என்றால் பக்கத்திலே பலமாக கூட்டணி கட்சிகள் தேவை. இதை உணர்ந்தால்தான் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக விஜயகாந்த் கட்சியை கூட்டணிக்கு அழைத்தது. பிரம பிரயத்தனம் செய்தார் அன்றைக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள். எப்படியாவது விஜயகாந்தை கூட்டணிக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்று அவர் எவ்வளவு முயற்சி செய்து கடைசியில் விஜயகாந்த் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தார். அந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவுடன் கூட்டணி வைத்தது. அந்த தேர்தலில் கலைஞர் கருணாநிதி திமுக தோற்றது. திமுகவுடன் கூட்டணி வைத்தால் பாட்டாளி மக்கள் கட்சியும் தோற்றது. ஆகவே அந்த தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்த விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவராக வந்தார். திமுக மிகப்பெரிய படுதோல்வியை சந்தித்தது. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிட்டதால் ஜெயலலிதா அவர்கள் தனித்து போட்டியிட்டிருந்தாலும் கூட வெற்றி பெற்றார். ஆனால் இன்றைக்கு நிலைமை அப்படி இல்லை. நிலைமை முற்றிலும் மாறி இருக்கிறது. களம் வேறுபட்ட நிலையிலே இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியுடைய அண்ணா திமுக தன்னுடைய பழைய பலத்தை இழந்து நிற்கிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திமுக மீது பெருவாரியான மக்கள் நம்பிக்கையை இழந்திருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கையை பெற வேண்டும் என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் இன்றைக்கு புதிதாக ஆரம்பித்திருக்கின்ற தமிழக வெற்றி கழகம் இவர்களுடன் இணைந்து ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி அவர்களுக்கும் சரியான விகிதாச்சார அடிப்படையில் தேர்தலிலே போட்டியிடுவதற்கான சீட்டுகளை ஒதுக்கி தேர்தலை சந்தித்தால் மட்டுமே எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திமுக வெற்றி பெறும். இல்லையே எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திமுக படு தோல்வியை சந்திக்கும். அநேகமாக அப்படி ஒரு தோல்வியை சந்தித்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் தான் எடப்பாடி பழனிசாமி கடைசியாக சந்திக்கக்கூடிய தேர்தலாக இருக்கும். அந்த தேர்தலிலே தோல்வியை மட்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திமுக சந்தித்து விட்டால் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். அண்ணா திமுக சிதறு தேங்காயாக சிதறிவிடும் என்று அந்த கருத்து கணிப்பு கூறியிருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.